சபரிமலை யாத்திரையை பொறுத்த வரைக்கும் எவன் ஒருவன் இருமுடி கட்டி கிளம்புறானோ அவனை பார்ப்பதற்கு பகவான் அங்க ஆர்வமா தயாரா காத்துக்கிட்டு இருக்கார்.
தயாரா
நம்மளை விட நம்ம போய் பகவானை தரிசனம் பண்றதை விட பகவான் நம்மளை தரிசனம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் விரதம் முழுமையாக இல்லாதவனுக்கு என்ன நிலைமைன்னா அதுக்கும் பகவானே பதில் சொல்றார். எவன் முழுமையாக விரதம் இல்லாமல் போறானோ அவன் கையில் காசு இல்லாமல் கடை தெருவுக்கு போனதற்கு சமம் அப்படிங்கிற. கையில பணம் கொண்டு போனா கடை தெருவுல பொருள் வாங்கலாம், காசு இல்லாமல் போனா வேடிக்கை பார்த்துட்டு வரணும்.
வேடிக்கை தான் பார்ப்போம்.
நம்ம விரதம் இல்லாமல் மலைக்கு வருபவன் வேடிக்கை தான் பார்த்துட்டு வரணும். நம்ம போனோம், சபரிமலைக்கு போனோம், நாங்களும் போயிட்டு வந்தோம், போயிட்டு வரலாம். ஆனா அதோடைய பலன் உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னா இல்லை. கொஞ்சம் வருஷம் முன்னாடி சபரிமலையில பிரச்சனை வச்சு பார்த்தபோது இதே தான் வந்தது. பல பக்தர்கள் சரியான முழுமையான மண்டல விரதம் இல்லாமல் மலைக்கு வர தொடங்கிட்டாங்க. அப்படி மண்டலம் விரதம் முழுமையடையாமல் அரைகுறை விரதத்தோட மலைக்கு வருபவர்கள் அவன் வந்து பகவான் தன்னுடைய முதுகத்தான் காட்டுறான், முகத்தை காட்டுவதில்லை.
ஓகே.
நம்ம பார்க்கும்போது நம்ம சாமியை பார்த்துட்டோம் நம்ம நினைக்கிறோம், பகவான் உண்மையில நம்மளை பார்க்காம திரும்பிக்கிறான் அப்படின்னு பிரச்சனத்துல வந்ததுன்னு சொல்லி அப்போ பேப்பர்ல எல்லாம் வந்தது. நான் சொல்றது 10-15 வருஷம் முன்னாடி இது மாதிரி ஒரு செய்தி அங்க தேவ பிரச்சனை வச்சு சபரிமலையில பகவானோட உத்தரவு கேட்கறது வழக்கம், கேரள வழக்கப்படி.
ஓ.
அந்த வழக்கத்துல இப்படி ஒரு பதில் அங்க வந்தது. அதனால பகவான் தெளிவா இருக்கான், நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை அவர் தான் சொல்லி கொடுத்துட்டார், இப்படிதான் பண்ணணும்னு. நம்ம செய்ய வேண்டியது அது முறைமையா கடைபிடிக்கிறது. அதை முழுமையா கடைபிடிச்சோம்னா பூர்ணமான பலன் நமக்கு கிடைக்கும். கடைபிடிக்காமல் போனா நஷ்டம் நமக்கு தானே ஒழிஞ்சு பகவானுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அவர் நமக்கு கெடுதலும் பண்ண மாட்டார். நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன் நமக்கு ஒருமை ஒழிஞ்சு சபரிமலைக்கு போய் தப்பு பண்றதுனால இப்ப கெடுபலன் வந்தது அப்படின்னா அது பகவானால செய்யறது இல்லை, நம்ம செயல் தான் நமக்கு கெடுபலனை கொடுக்குது. அதனாலதான் தண்டிக்க தெரியாத தெய்வம்னு. பகவான் நமக்கு தண்டிக்க கொடுக்க தண்டனை கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டா ஒருத்தர் கூட ஸ்பேர் பண்ண முடியாது. ஆனா அவர் செய்யறது இல்லை. அதனாலதான் நம்ம அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலுங்கிறோம். அப்படி அத்தனை பிழைகளையும் அவர் பொறுத்துருவார். ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தெரிஞ்சே பல நேரங்களில் பண்ணக்கூடிய தவறுகளுக்கு உண்டான விளைவை நம்ம தான் அனுபவிச்சுக்கணும். அது நம்முடைய செயலுடைய வெளிப்பாடு. அதனால கூடுமான வரைக்கும் விரதம் இருக்க முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி முடியாம போச்சுங்கிற சூழ்நிலைங்கிறது வேற, முயற்சியே பண்ணாமல் சாக்கு சொல்றதுங்கிறது வேற. அதனால முழுமையான மண்டல விரதம் இருந்து சபரிமலைக்கு போனோம்னா நம்ம இப்படி ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி விரதம் இருந்து பகவான் முன்னாடி போய் நிற்கும் போதே சொல்ல முடியாத ஆனந்தம் ஏற்படுது. முழுமையான விரதம் இருந்தா எவ்வளவு ஆனந்தமான பலன் நமக்கு கிடைக்குங்கிறது நம்ம யோசிச்சுப்பாங்க. அதனால பகவான் அந்த அனுகிரகத்தை எல்லாருக்கும் கொடுக்கட்டும். நல்ல ஒரு குருநாதர் மூலமாக விரதம் பூர்த்தியாகக்கூடிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் இந்த மண்டல காலத்துல.